ஏ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிடபிள்யூஜி கிரி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Minecraft Java edition one point two zero point six வெர்ஷனுக்கு நம்ம எப்படி வந்து ஒரு நல்ல ஒரு ஷேடர் பேக் ஆட் பண்ணலாம், நம்ம ஆப்டிக்ஸ் மாட் மாதிரி ஆட் பண்ணலாம்ன்றது தான் பார்க்க போகிறோம். இது என்ன ஒரு பிரச்சனைனா, Minecraft வந்து ஒவ்வொரு வருஷனுக்கும் மாட் வந்து மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். பழைய மாட் வந்து புதுசுக்கு வேலை செய்யாது, சம்டைம்ஸ் வேலை செய்யும், but most of the case வந்து இந்த மாட் வந்து வேலை செய்யாது. ஓகேவா? ஸோ இந்த புது வெர்ஷனுக்கு மாட் எப்படி இன்ஸ்டால் பண்ணலான்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? நான் இது வந்து my Minecraft official Java edition தான் சொல்கிறேன். இந்த டி லான்ச்சரில் டி லான்ச்சருக்கு வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அதுக்கு ஒரு தனியாக வீடியோ போடலாம். ஓகே, இப்போ வந்து ஃப ஃபஸ்ட்டு அண்ட் ஃபார்மோஸ்ட் என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஃபோல்டர் வேணும், ஒரு ஃபைல் வேணும் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா பிடபிள்யூஜி Minecraft மாட்னு ஒன்று இருக்கா? ஸோ நம்ம அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? அந்த பிடபிள்யூஜி Minecraft மாடுன்னு இங்கே இருக்குது பாருங்கள். இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதோட இது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதா? இதுதான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருவேன், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது one point G two zero point six வெர்ஷனுக்காக. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணிக்கிட்டால் இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் வரும். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு சாஃப்ட்வேர் கொடுத்துருப்பேன். ஸோ மூணு ஃபைல் கொடுத்துருப்பேன். அதில் ரெண்டு சாஃப்ட்வேர். ஓகேவா? சாஃப்ட்வேர் எஸ். ஒன்று வந்து என்னென்னா ஜாவா செட்டப் ஃபைல். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜாவாவை இன்ஸ்டால் பண்ணிடலாம். அதாவது நம்ம இன்ஸ் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி Minecraft Java edition தான் ஆட போகிறோம். ஸோ நம்மளுக்கு வேண்டியது Minecraft ஜாவா தான். ஸோ நம்ம Minecraft ஜாவா எடிஷனுக்காக இது பண்ணிடுவோம், இன்ஸ்டால் கொடுத்துருவோம். எஸ், உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இன்ஸ்டால் கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், பட் வீடியோக்காக நான் மறுபடியும் இன்ஸ்டால் கொடுக்குறேன். இந்த மாதிரி இன்ஸ்டால் ஆகும். Because இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ஜாவா செட்டப்பாக தான் இன்ஸ்டால் பண்ணணும். நீங்கள் ஜாவா செட்டப் இன்ஸ்டால் பண்ணால் தான் இதை ப்ரொசீடியர் பண்ண முடியும். இல்லைனா நீங்கள் இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணலன்னா எதுவுமே ஒர்க் ஆகாது. ஓகே, தென் இந்த மாதிரி ஆகும். இது எல்லாமே அப் டு டேட் இருக்கும் ஜாவா எடிஷன். மேபி நீங்கள் ஒரு ப்ரோக்ராமராக இருக்கீங்க, இல்லைனா வந்து நான் ஜாவா பேஸ்ட் என்விரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க இந்த ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ண வேணாம். ஓகேவா? இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகேவா? அப்புறம் வந்து இப்போ நீங்கள் இது ஜாவா செட்டப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு வந்து இந்த ஐரிஸ்ன்னு இருக்கா, ஐரிஸ் இன்ஸ்டாலர். ஓகேவா? அது வந்து ஓப்பனே பண்ண முடியும் உங்களால். ஓகேவா? நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிட்டு உங்கள் வேர்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எதுவுமே கொடுக்க வேணாம், ஜஸ்ட் இன்ஸ்டால்.
கம்ப்ளீட்டட்னு வரும். ஸோ ஜஸ்ட் க்ளோஸ் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஜஸ்ட் க்ளோஸ் கொடுத்துருங்க. தென் ஓகேவா? தென் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ஃபைல் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடாதீங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடு பண்ணிடாதீங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாமல் என்ன பண்ணுங்கன்னா Minecraft லான்ச்சர், ஓகேவா, நான் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். Because இது ஓப்பன் ஆக டைம் ஆகும். Minecraft லான்ச்சர் லான்ச்சரில் போனீங்கன்னா இங்கே இன்ஸ்டலேஷன் இருக்கும். சம்டைம்ஸ் இங்கே காட்டும், பட் நான் வந்து இன்ஸ்டாலேஷன் போய்க்கிறேன். இன்ஸ்டாலேஷனில் போயிட்டு நியூ இன்ஸ்டாலேஷனில் கொடுத்துட்டு எதனாச்சும் ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. கன் நான் கொடுத்துட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் லேஸ் லேட்டஸ்ட் ரிலீஸில் வந்து ரிலீஸ் ஐரிஸ் ஃபேப்ரிக்னு இருக்கா, அதை கொடுத்துட்டு க்ரியேட் கொடுத்துருங்க. ஓகேவா? தென் இங்கே ப்ளே கொடுத்தீங்கன்னா இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகுன்னு கேட்கும். ஓகே கொடுத்துருங்க. தென் இங்கே போனீங்கன்னா இது காட்டுது. ஓகேவா? ப்ரிப்பேரிங் சொல்லிட்டு இன்ஸ்டால் ஆகும். நான் வேணால் இன்ஸ்டால் ஆகிற டைம் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி இப்போ கேம் ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேவா? இப்போ கேம் ஓப்பன் ஆ இன்ஸ்டால் நான் ப்ளே கொடுத்தனால கொடுத்தோன்னே ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேவா? ஓப்பன் ஆனோடனே நீங்கள் எதுவுமே பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் பிளேயர் போயிடுங்க. கிரியேட் எ நியூ வேர்ல்டு. ஓகேவா? Just create a new world கொடுத்துருங்க. நான் ஆல்ரெடி இந்த வேர்ல்டு கிரியேட் பண்ணி வச்சிருந்தேன் பழைய ஃபைலில், அதனால் அது நியூ வேர்ல்டுக்குள்ளே போயிடுது. ஓகேவா? இப்போ நான் போனோடனே என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு ஆல்ரெடி ஷேடர்ஸ் இன்ஸ்டால் ஆகி கிடக்குது. ஏன்னா நான் வந்து இது பண்ணல. Okay, video settings, okay video செட்டிங்ஸில் போனீங்கன்னா ஷேடர் பேக்குன்னு இருக்கும். அதில் வந்து நான் ஆல்ரெடி இந்த ஷேடரை இது இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? நான் என்ன பண்ணுறேன், டிசேபிள் ஷேடர்ஸ் கொடுத்துட்டு அப்ளை கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ வித்தவுட் ஷேடர்ஸ் இந்த கேம் இப்படி தான் இருக்குது. ஓகேவா? ஷேடர்ஸ் இல்லாமல் இந்த கேம் இப்படி தான் இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம ஷேடர்ஸ் எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேவா? அகெயின் ஆப்ஷன்ஸ், இந்த இது வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். இது கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து டி லான்ச்சரில் வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா? வீடியோ செட்டிங்ஸ், அப்புறம் ஷேடர்ஸ். ஓகேவா? அதில் போயிட்டு நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணலாம்னா ஓப்பன், இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஷேடர் பேக்னு இருக்கும். இந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ நம்ம இதை டெலீட் பண்ணிடுறோம். ஓகேவா? டெலீட் பண்ணிட்டா டெலீட் பண்ணிட்டு இப்போ நோ ஷேடர் பேக்ஸ் ஃபவுண்ட். ஓகேவா? இப்போ நம்ம அந்த ஃபோல்டரில் போயிட்டு நான் வந்து பிடபிள்யூஜி ஃபோல்டர்னு உங்களுக்கு நான் கீழே டவுன்லோடுக்கு ஒன்று கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போயிட்டு இந்த ஃபோல்டரில் ஜஸ்ட் ட்ராப் பண்ணிடுங்க. ட்ராப் பண்ணிவிட்டு இங்கே வந்துடும். இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்துருங்க. கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகும் கேமு.
பட் வந்துடும். ஓகே, that's it. உங்களுக்கு வந்து ஷேடர் வந்துருச்சு. ஓகேவா? இதோட பெட்டர் இதெல்லாச்சும் நான் கிடச்சதுன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? எதனாச்சும் பெட்டராக இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து இந்த மாடே வந்து ஒரு நல்லா இருந்துச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோனா எப்படி வந்து ஒரு ப்ரைவேட் சர்வர் வந்து ஃப்ரீயாக செட் பண்ணுறதுன்னு வேணால் நீங்கள் வீடியோ என்ன சொல்லுங்க, நம்ம போடலாம். அதர் தென் அட்ரனாஸ், நிறைய பேர் அட்ரனாஸ்ன்னு சொல்லுவீங்க. பட் அட்ரனாஸ் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேன் உங்கள் கேம் பிளே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாட்ணுன்னா. அதர் தென் அட்ரனாஸ் வேறு ஏதாச்சும் ஐடியாஸ் இருக்கும், அதை நான் சொல்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு இதோட கம்ப்ளீட் இன்ஸ்டலேஷன் கைடு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். Okay, thank you for வாட்சிங் this video. Bye.